வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் இறுதி தொடங்கி அக்டோபர் பதினேழு வரை மீன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இவர்களுக்கு இரண்டு கிரகங்களுடைய நட்சத்திர பரிவர்த்தனை முக்கியமாக தேவையில்லாத விரயங்களை அதிகம் கொடுப்பதற்குரிய ஒரு வாய்ப்பாக தோன்றுகிறது. இவர்கள் ராசிநாதன் குரு கிரகம் செவ்வாய் சாரத்தில் செல்வதும், நான்காம் வீட்டில் அமர்ந்த செவ்வாய் கிரகம் குரு சாரத்தில் செல்வதும், திடீரென்று வீடு வாகனங்கள் போன்ற சில விஷயங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு தேடி வரலாம். ஆனால் ரொம்ப கவனமாக உங்களுடைய அந்த புதிய முதலீடுகளாக செய்யக்கூடிய பட்ஜெட்ல நீங்க ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் இந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயுடைய கிரக சாரங்கள் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையுடைய பணியில் இந்த மாதிரி சில விஷயங்களிலும் ரொம்ப அக்கறையோடு இருப்பது நல்ல நிலை. தாயாருக்கு உடல் உபாதைகள் வந்தால் உடனடியாக கவனித்துக் கொள்வது முக்கியமான பலன். வாழ்க்கை துணையுடைய தொழிலில் ஒரு அன்சர்டனிட்டி ஏற்படுவது போன்ற நிலை இருக்கலாம். திருமண வாழ்வில் இதனுடைய ஒரு ஒரு இதோடைய பலன் வந்து திருமண வாழ்வில் நிறைய சலசலப்பாக மனத்தாங்கலாக ஒரு ஸ்ட்ரெஸ்னால் இவங்க கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் வாக்குவாதம் போன்ற நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த கிரக இணைவு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் சனியுடைய சாரத்தில் செல்கிறார். அந்த சனி கிரகம் பனிரெண்டில் இருப்பதும், பனிரெண்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் ஜென்மத்தில் உள்ள ராகுவினுடைய சதயத்தில் செல்வதும் விரயங்களை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஊக்கத்தை கொடுப்பதற்குரிய வாய்ப்பாக இருக்கிறது. சிலருக்கு பணியில் மாற்றங்கள், வளர்ச்சி, திடீரென்று வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களாக மாறக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. இது யாருக்கெல்லாம் தசாபுத்திக்கு ஏற்றாற் போல இந்த பிரயாணங்களுக்குடைய திசையாக இருந்ததுன்னா அது பிரயாணங்களாகவும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போன்ற நிலையாக இருந்தால் அது சுப விரயங்களாக நல்ல ஒரு வீடு வாகனம் போன்ற ஒரு விஷயம் இவங்களை தேடி வரும். இதை விட்டுட்டா அவங்களுக்கு இந்த ரேட்ல கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் கூட சிலருக்கு ஏற்படும். தொழிலுக்கான ஒரு இடமாக வாங்கி நீண்ட நாள் தொழில் செய்வதற்கு சுயமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினை நினைக்கக்கூடிய மீன ராசி நண்பர்களுக்கு அதற்குடைய ஒரு வீடாகவோ இல்லைன்னா அதுக்குடைய ஒரு டாக்டர்ஸாக இருந்தாங்கன்னா ஒரு நர்சிங் ஹோம், இல்லைன்னா அவங்க பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கான ஒரு சொந்த இடம் வாங்கக்கூடிய நிலையாக இது அதிகம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஆனாலும் இங்கு விரயங்களை நீங்க நினைத்ததை விட அதிகமாக இழுத்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கும் வேலையில் ஒரு அன்சர்டனிட்டி போன்ற நிலை இருப்பதனால் நீங்க ரொம்ப நிதானமாக இந்த செலவுகளை கையாள்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் இந்த பலன்கள் முடியக்கூடிய காலகட்டம் வரை திருமண வாழ்வில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பை கொடுப்பது வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கு இல்ல அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு விரயத்தை அதிகம் கொடுத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது இருவருக்கும் இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ஆக்சிஸ்ல நண்பர்களுக்கு இருவர் ரீதியிலாகவும் விரயங்களை அதிகம் கொடுக்கக்கூடிய நிலையினால் சற்று விரயத்தை கட்டுப்படுத்துவது கூட நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் வாழ்க்கை துணைக்கு வருமானம் ஓரளவிற்கு தேவைக்கேற்ப வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லலாம். இதே சுக்கிரன் அவர்களுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் மீன ராசி ரீதியிலாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வாழ்க்கை துணை குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணால் குடும்ப வாழ்வில் குழப்பங்கள் ஏற்படலாம், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்க மன அமைதியுடன் நிதானத்துடன் இதையெல்லாம் சமாளிப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அடுத்த கிரக இணைவாக இந்த அடுத்த கிரக மாற்றமாக சூரியன் கிரகம் மாறும் பொழுதும் ஆறுக்குடைய சூரியன் எட்டாம் வீட்டில் மறைவது உங்களுடைய ஆரோக்கியத்தை இப்பொழுதிலிருந்தே நீங்க தொடர்ச்சியாக சரியான முறையில் பராமரித்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக தோன்றுகிறது. சனி வக்கரகதி முடிந்த பிறகு மீண்டும் உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கமாக சந்திரனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சனியாக இருப்பது உங்களோட தாயாருடைய ஆரோக்கியத்திற்கு உங்களோட பூர்வீகத்திலிருந்து சில குழப்பங்களான நிலையை நீங்க சந்திக்கக்கூடிய நிலையாக அது மாறலாம். முதல் குழந்தையை நினைத்த மனக்கவலைகளாக மீண்டும் அது இருக்கலாம். சோ நீங்க மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் இப்பொழுதிலிருந்தே சரியாக பார்த்து கொள்வது அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக நிலைகளுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும், எல்லா எல்லாவற்றையும் சமா சமாளிக்கக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினேழு நாட்களுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற வருமானம் வரும். அற்புதமான வீடு வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த அளவு மற்றும் விரயங்களில் மட்டும் நீங்க சிறிது கவனமாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எல்லா பணத்தையும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டா பின்னாளில் பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயமாக இதை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடன் ஓரளவிற்கு விட்டுக் கொடுப்பது நல்ல நிலையாக இருக்கும். சில நாட்களில் ரொம்ப நல்லா இருக்கும் ரிலேஷன்ஷிப், சில நாட்களில் பெரிய பிரச்சனைகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய சூரியன் கேது, இது ஒரு பெரிய குழப்பமான திருமண வாழ்வை ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டு விட்டாலே, ரொம்ப கோபம் வரும்பொழுது நீங்க குவைட்டா இருந்துட்டாலே நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இதுதான் ஜோதிடத்தினுடைய ஒரு பாசிட்டிவ் சைடாக நான் பார்க்கக்கூடிய நிலையாக இங்கே நான் ஷேர் பண்ணுகிறேன். இதுதான் மீன ராசிக்கு அடுத்த பதினேழு நாட்கள் நடக்கக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. இந்த இந்த பதிவுடன் எல்லா ராசிகளுக்கும் அக்டோபர் பதினேழு வரை இருக்கக்கூடிய இந்த பதினேழு நாட்கள் பலன் முடிந்தது. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், குரூப்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன்.